உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும், யாருமா, ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பது இல்லை. இன்னைக்கு சொல்றார் கர்த்தர் சொல்றார், நீ உயிரோடு இருக்கிற நாளெல்லாம், எப்பனா உனக்கு எப்ப மரணம்னு தெரியாது, நீ எப்ப மரிக்க போறன்னு தெரியாது, ஆனா நீ உயிரோடு இருக்கிற, நீ நூறு வயசு இல்லை நூத்தி இருபது வயசு வரையும் நீ உயிரோடு இருப்ப அப்படி சொல்றாரு. நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பது இல்லை. அப்புறம் நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு இருப்பேன். அப்புறம் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஹல்லேலூயா. நல்ல கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. நீ உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் கர்த்தர் உன்னை கைவிடவே மாட்டார். அப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இல்லைங்க, இந்த ஆண்டு இல்லை, இந்த வருஷம் முடிகிற வரையும் உன் ஆயுசு நாட்கள் எவ்வளோ இருக்குதோ அவ்வளோ நாட்கள் வரை கர்த்தர் உன்னை கைவிடவே மாட்டார். அவர் உன்னோடு இருக்கிற தெய்வம் அவர். ஹல்லேலூயா. அடுத்த ஒரு வசனத்தை நம்ம வாசிக்கிறோம். ஒன்னு ராஜாக்கள் ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்துல வாசிங்க. ஒன்னு ராஜாக்கள் ஆறாம் அதிகாரம், ஒன்னு ராஜாக்கள் one King chapter six thirteen வாசிங்க பாருங்க. இஸ்ரவேல் புத்திரர் நடுவிலே வாச